Welcome to LEARNING CORNER. இது வரைக்கும் 50 பழமொழியை நம்ம ஷார்ட்ஸாக நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரிவைஸும் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த 10 பழமொழியை ரிவிஷன் பார்ப்போம். மா காய்த்து தன்மேல் குணில் கொள்ளுமாறு. ஒரு மாமரமானது மிகவும் காய்த்ததுக்கு அப்புறமா தன் மேலே பிறர் எறியும் கல்லை வந்து ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். அதாவது துன்பம் வந்து வந்து தான் சேரும் அப்படின்றத எதோட ஒப்புமையாக சொல்கிறாங்கன்னா, அறிவற்றவரோட அவங்க வந்து செல்வம் பெற்றா பலரும் வந்து அதை அவங்கள வருத்தி அதனை பறித்து உண்பார்கள், அது நல்ல வகையில் பயன்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. காய்த்த மரம் வந்து கல்லெறியப்படும். இதை தான் மா காய்த்து தன்மேல் குணில் கொள்ளுமாறு அறிவற்றார் செல்வம். அடுத்தது மனைமர மாய விருந்து உதவும் உறவினர். அதாவது ஒருவருக்கு துன்பம் வந்த காலத்தில் வந்து நல்ல உறவினராக இருக்கிறவங்க அந்த துன்பத்தை நீக்குவாங்க. இது எதுக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மருந்து மரம் போன்றவர்கள் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை குறைத்தாலும் மருந்தாகி உதவும் மருந்து மரம் போன்றவர் தான் அந்த உறவினர்களுக்கு ஆபத்து காலத்திலே உதவுபவர். இதை மனைமர மாய விருந்து, அதாவது உதவும் உறவினருக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்க. அடுத்தது மன்றத்து மையல் சேர்ந்தற்று. இதுக்கான பொருள் கீழோனை கண்டால் பயம். பித்தேறியவனை பார்த்தா அந்த மன்றத்தில் இருக்கிற எல்லாரும் அஞ்சு ஒதுங்குவாங்க. அது போல தான் கீழோரோட பொல்லாங்குகளை ஏதாவது தீங்கு செய்கிறாங்கன்னா அதை கண்டு அவரை விட்டு அஞ்சு ஒதுங்குவர். யாரு? சான்றோர்கள். இதை தான் மன்றத்து மையல் சேர்ந்தற்று, கீழோனை கண்டால் பயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மன்றஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். இதுக்கான பொருள் மன்றஞ்சுவான் அழிவான். அதாவது பலரும் திரண்டி இருக்கக்கூடிய ஒரு நியாய சபையில் சென்று தன்னோட குறையை எடுத்து சொல்ல பயப்படுறவங்களுக்கு எந்த ஒரு பரிகாரமுமே இல்லை. அதாவது தனக்கு கொடுமை செய்தவனை நீதிமன்றத்தில் நிறுத்தி பரிகாரம் தேடுவதற்கு பயந்து அஞ்சி இருக்கக்கூடிய ஒருவனுக்கு எப்போதுமே பரிகாரம் கிடைக்காது. அதனால அவன் அழிஞ்சு தான் போவான் அப்படின்றது தான் மன்றஞ்சுவாருக்கு பரிகாரம் யாதொன்றும் இல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மற்றதன்பால் தேம்பல் நன்று. இதுக்கான பொருள் தெளிவும் செயலும். அதாவது ஒரு விஷயத்தை கற்று அறிந்து அதில் எந்த ஒரு குற்றமும் இல்லாத ஒருத்தவன் விளங்கிய அந்த காலத்தில் கூட அந்த கல்வியை வந்து மேலும் அதிகமாக்கி கொள்ள வேண்டுன்ற எண்ணத்தோடு அதன் பால் மெலிவுடனே இருக்கிறது தான் அவனுக்கு நன்மையாகும். ஸோ இதை தான் மற்றதன் பால் தேம்பல் நன்று, அதாவது கற்றாலும் தெளிவான அறிவு இல்லாதவனிடம் விட்ட செயல் வந்து உருப்படாது அப்படின்ட்டு இந்த பொருள். தெளிவும் செயலும். மறையார் மருத்துவருக்கு நோய் பறிபவரிடம் மறையார். நோய் தீர வேண்டும்ட்டு விரும்புகிறவங்க அதனை தீர்க்கக்கூடிய மருத்துவர்கிட்ட அந்த நோயை மறைக்க மாட்டாங்க. அது போல தான் மிகவும் தமக்காக பரிந்து தம் வருத்தத்தை வந்து தீர்ப்பார்கள் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அவங்க கிட்ட நம்மளோட குறைபாட்டை எப்பயுமே சொல்லுவோம். அந்த மாதிரி இல்லாதவங்க கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ட்டு இது அர்த்தம். மறையார் மருத்துவருக்கு நோய் பறிபவரிடம் மறையார். அடுத்தது மரத்தின் கீழ் ஆகா மரம் அரசாணையும் பிறர் ஆணையும். அதாவது ஒரு மரத்தை வந்து ஒரு பெரிய மரத்தை நட்டுட்டு அதுக்கு அடியில் இன்னொரு மரத்தை நட்டால் அது வளராது. ஏன்னா அது நிழல் தந்துக்கிட்டே இருக்குல்ல, அதில் இந்த மரம் வளராது. அது போல தான் ஒரு மன்னனோட ஆணையின் கீழ் பிறரோட ஆணை வந்து ஓங்காது. ஸோ அந்த அரசாணையோட சிறப்பு இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் மரத்தின் கீழ் ஆகா மரம், அரசாணையும் பிறர் ஆணையும். மரங்குறைப்ப மண்ணாமயிர் பணத்தாசை கொண்ட படித்தவர். ஒரு மரத்தை வெட்டக்கூடிய கருவி வந்து நம்ம தலைமுடியை கழிக்க உதவாது. அது போல தான் கையில் இருக்கக்கூடிய செல்வம் பொருளை பிறருக்கு கொடுத்து அறம் செய்யாதவரோட படிப்பு வந்து நல்ல படிப்பு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. மரங்குறைப்ப மண்ணாமயிர் பணத்தாசை கொண்ட படித்தவர். அடுத்தது மயில் போலும் கள்வர் உடைத்து.
இதுக்கான பொருள் மயில் போன்ற கள்வர். அதாவது கொடிய பாம்பை கூட பற்றி விழுங்கிவிட்டு சாதுவாக தோன்றும் மயிலை போல தான் கொடிய செயலை செஞ்சுட்டு நல்லவர் மாதிரி நடிப்பாங்க. அதுதான் இதோட பொருள். அடுத்தது மதியம் போல் பன்மீனும் காய்களாவாகும் நிலா. பொருள் மாண்புடையார் சிறப்பு. 1000 விண்மீன் இருந்தாலும் அது நிலவை போல காயாது. அது போல தான் உலகத்தில் 1000 மூடர் இருந்தாலும் ஒரே ஒரு அறிவுடையனால தான் ஒரு சிறந்த செயலை செய்ய முடியும். அதுதான் மாண்புடையார் சிறப்பு. இதோட மொத்தமாக 60 பழமொழியை நம்ம சேனலில் ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 10 10 பழமொழியாக ரிவைஸும் பண்ணியிருக்கோம். மறக்காம அந்த வீடியோ பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம LEARNING_CORNER subscribe பண்ணிடுங்க. Thank you.